வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Srivaikundam மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டில் நாங்கள் ஆர்கியூ பண்ணோம். அந்த வழக்கில் நாங்கள் பிரதிவாதிகளுக்காக அப்பீர் ஆகியிருக்கிறோம். வாதி வந்து பாகப்பிரிவினை கோரி வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டாங்க. அதன் பிறகு இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. வாதி தரப்பு சாட்சி விசாரணை முடிக்கப்பட்டு விட்டது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு சாட்சி விசாரிக்கப்பட்டு ஃபர்தர் எவிடன்ஸுக்காக வாய்தா போட்டிருக்கிற சமயத்தில் நாங்கள் ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு பெட்டிஷனை போட்டு பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். மொத்தம் மூணு கிரவுண்டு நாங்கள் எடுத்திருந்தோம். ஃபஸ்ட்டு கிரவுண்டு வந்து partition சூட்டே வராது, வாதி நியாயமாக டிக்ளரேஷன் கேட்டு தான் சூட்டு போட்டிருக்கணும். அவர் பிளைண்ட்டிலேயே ஏற்கனவே இந்த வழக்கு சொத்து partition ஆகிவிட்டதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால் இரண்டாவதாக ஒரு partition சூட்டு வந்து வராது, அதனாலேயே நீங்கள் பிராதை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு கிரவுண்டில் கேட்டிருந்தோம். இரண்டாவது கிரவுண்டு வந்து வாதிக்கு இந்த பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செய்வதற்கு Limitation கிடையாது அப்படின்னு ஒரு கிரவுண்ட் எடுத்திருந்தோம். மூணாவது கிரவுண்டு வாதி ஜாயிண்ட் பொசஷன்னு சொல்லி தமிழ்நாடு நீதிமன்ற கட்டணங்கள் சட்டம் பிரிவு முப்பத்தேழு உட்பிரிவு ரெண்டின் கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கிறது தப்பு, தேர்ட்டி செவன் ஒன்றில் தான் கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணோம். இந்த வழக்கில் ஒரு நாலு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டினோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தீர்ப்புகளை நம்ம சேனலில் போட்டிருக்கோம், ரெண்டு தீர்ப்புகளை சேனலில் போடலை. ஒரு வழக்கு வந்து உமாதேவி வெர்சஸ் அனந்தகுமார் அப்படின்னு ஒரு வழக்கு, அதில் லிமிட்டேஷனில் சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்க ஒரு தீர்ப்பு நம்ம சேனலில் இருக்குது. அதே போல் எம்பெருமான் வெர்சஸ் ரங்கராஜன் அப்படின்னு ஒரு வழக்கு, அந்த தீர்ப்பும் நம்ம சேனலில் இருக்குது. இப்போது நம்ம சேனலில் போடாத அந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போது இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வருவாய்த்துறை பதிவேடுகள் இருபது வருஷத்துக்கு முன்பாகவே பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்து, அப்படி பெயர் மாற்றம் செஞ்சது தப்புன்னு சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கிற நிலையில் வருவாய்த்துறையினர் வந்து நீங்கள் சிவில் கோர்ட் மூலமாக போய் பார்த்துக்காங்கன்னு சொன்ன பிறகும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் ஒரு இருபது வருஷம் கழித்து வந்து partition சூட்டு போட்டால் அந்த partition சூட்டு லிமிட்டேஷனில் அடிபடுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும்னா, சொத்து குடும்ப சொத்து, பட்டா வந்து ஆண் பிள்ளைகள் பேரில் மட்டும் மாற்றப்படுது. ஒரு பெண் பிள்ளை போய் இந்த சொத்தில் எனக்கும் பங்கு உண்டு, அதனால் என் பேரையும் இந்த பட்டாவில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க. இந்த மனுவை விசாரித்த ஆர்டிஓ வந்து இல்லைம்மா அப்படிலாம் மாற்ற முடியாது, நீ கோர்ட்டில் போய் வழக்கு போடுன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக உத்தரவு போட்டிருந்தார். அப்படி உத்தரவு போட்ட பிறகு அந்த பெண் பிள்ளை எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் ஒரு இருபது வருஷம் கழித்து வந்து எனக்கு பாகம் வேணும்னு கேட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்தால் அந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுமா? இதுதான் விஷயம். Limitation ஆக்டில் பாக பிரிவினைக்குன்னு குறிப்பாக சட்டப்பிரிவுகள் ஏதும் இல்லை. ஒரு மூணு வகையான ஆர்டிக்கிள் வந்து இந்த பாக பிரிவினையை பற்றி பேசுது. ஆர்டிக்கிள் ஒன் தேர்ட்டின் பேசும், ஆர்டிக்கிள் ஒன் டென் பேசும், அப்புறம் ஆர்டிக்கிள் சிக்ஸ்டி ஃபைவ்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்படி ஒரு சில சூழ்நிலைகளில் பாக பிரிவினைக்கு Limitation ஆக்டு அப்ளை ஆகும். நான் முக்கியமாக எப்படி வாதாடினேன் அப்படின்னா, பாக பிரிவினை கேட்டு வாதி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே கோரிக்கை வைத்தார். நாங்கள் பாகம் கிடையாதுன்னு மறுத்துட்டோம். அதை அவரது குறுக்கு விசாரணையில் அட்மிட் பண்ணியிருக்கிறார். அதே போல் வழக்கு சொத்துல நாங்கள் வீடு கட்டினோம். அப்பவும் இந்த வாதி எந்த ஆட்சேபனையும் பண்ணலை. அப்போமே நாங்கள் பாகம் மறுத்தவனையே இந்த வாதிக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்பட்டு விட்டது. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து சுமார் இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து வந்து வழக்கை செய்திருப்பதால் வாதியின் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணணும். எதிர்த்தரப்பில் வந்து எங்களுக்கு ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டின் பொருந்தாது, ஆர்டிக்கல் ஒன் டென் தான் பொருந்தும், பன்னெண்டு வருஷங்களுக்கு Limitation அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அது இல்லைங்க, தப்புங்க, ஆர்டிக்கிள் ஒன் தேர்ட்டின் வேறு, ஆர்டிக்கிள் ஒன் டென் வேறு. வாதி இந்த வழக்கில் ஜாயிண்ட் பொசஷன் சொல்லி தேர்ட்டி செவன் டூவில் கோர்ட் ஃபீ கட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக ஜாயிண்ட் பொசிஷனில் கிடையாதுன்னு அவங்களே அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்குக்கு ஆர்டிகிள் ஒன் டென் பொருந்தாது, வாதியினுடைய வழக்கும் என்னை உடைமை நீக்கம் செய்து விட்டார்கள் அப்படிங்கிறது கிடையாது, வெறுமனே partition தான். அப்போ இதுக்கு ஆர்டிகிள் ஒன் தேர்ட்டின் தான் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி வாதாடணும். இன்னும் அதில் உத்தரவு போடலை. எதிர்த்தரப்பில் கவுண்டருக்காக வாய்தா பெருக்கு போட்டிருக்கு, இனிமே தான் அதில் உத்தரவு போடுவாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பை வந்து குஜராத் ஹைகோர்ட்டு வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பையும் நான் கொடுத்துருக்குறேன். இந்த தீர்ப்பில் கண்ட வாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு பாகப்பிரிவினை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்துக்கள் இறந்து போன நாரன்பாய் ராமதாஸ் பட்டேல் அப்படிங்கிறவருக்கு பாத்தியமான பூர்வீக சொத்து. அவர் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டார். ராமதாஸ் பட்டேலுக்கு நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. ஆண் குழந்தைகளும் இருந்தாங்க, பெண் குழந்தைகளும் இருந்தாங்க. அதில் ஒரு குழந்தை தான் எங்கள் அம்மா. நாரன்பாய் ராம்தாஸ் பட்டேல் இறந்த பிறகு இந்த வழக்கு சொத்துகள் வந்து அவர்கள் பிள்ளைகள் பேரில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதன் பிறகு ஆண் பிள்ளைகள் மட்டும் பட்டாவை அவங்க பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க. அதெல்லாம் நான் அதனால் நான் என்ன செஞ்சேன், ஆர்டிஓ கிட்ட போய் மனு கொடுத்தேன். இப்படி ஆண் பிள்ளைகள் பேரில் பட்டாவை மாற்றினது தப்பு, பெண் பிள்ளைகளுக்கும் இந்த சொத்தில் பங்கு உண்டு, அதனால் என்னுடைய பேரையும் இந்த பட்டாவில் சேர்க்கணும்னு சொல்லி மனு கொடுத்தேன். அந்த மனுவை விசாரித்த ஆர்டிஓ வந்து, அப்படிலாம் மாற்ற முடியாதுமா, நீ போய் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு உன் பிரச்சனையை தீர்த்துக்கன்னு சொல்லி எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கு பூர்வீக சொத்து அப்படிங்கிறதுனாலையும் நானும் குடும்ப உறுப்பினர் அப்படிங்கிறதுனாலையும் எனக்கு இந்த வழக்கு சொத்தில் பாகம் உண்டு, அதனால் அந்த பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு வழக்கை போடுறாங்க. இந்த வழக்கில் நிறைய பிரதிவாதிகள் இருக்கிறாங்க. குறிப்பாக ஒன்று முதல் பதிமூணு பிரதிவாதிகள் வந்து ஆண் பிள்ளைகள் மற்றும் அந்த அந்த வகைராக்கள். அவங்க இந்த வழக்கில் அப்பீர் ஆகி ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க. அந்த பிளைண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து நாரன்பாய் ராம்தாஸ் பட்டேலுக்கு பாத்தியமான பூர்வீக சொத்து அப்படிங்கிறது உண்மை. அவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அவர் இறந்த பிறகு அவரது பெண் பிள்ளைகள் எல்லாருமே அவருடைய அவர்களுடைய உரிமையை விட்டு கொடுத்து விட்டார்கள். உரிமையை திறந்துட்டாங்க. திறந்துட்டு அவங்கவுங்க கணவர்மார்கள் தனியாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. எங்கள் அப்பா நாராயண்பாய் இறந்த உடனேயே ஆம்பளை பசங்க பேருக்கெல்லாம் பட்டா மாறி போச்சு. இந்த வாதி வந்து அந்த பட்டாவை ரத்து செஞ்சு என் பேரையும் சேர்க்கணும்னு சொல்லி ஆர்டிஓட்ட ஒரு மனு கொடுத்தாங்க. ஆர்டிஓ கோர்ட்டில் போய் பார்த்துக்கான்னு சொல்லிட்டாங்க. இது நடந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டே நாங்கள் பெண் பிள்ளைகள் உரிமையை திறந்தாச்சு, வாதிக்கு பங்கு கிடையாதுன்னு சொல்லிட்டோம். அந்த உத்தரவை எதிர்த்து இந்த வாதி எந்த நடவடிக்கை எடுக்கலை, பாகப்பிரிவினை கேட்டு வழக்கும் போடலை. ஆனால் சுமார் இருபத்தி மூணு ஆண்டுகள் கழித்து இப்போ வந்து பாகப்பிரிவினை வழக்கு போட்டிருக்காங்க. அதனால் வாதினுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க எந்த ஆர்டிக்கிளாக சொல்கிறாங்க? ஆர்டிக்கல் ஒன் டென்னை தான் சொல்கிறாங்க. ஏன்னா கூட்டு குடும்ப சொத்து, இந்த வாதி கூட்டு குடும்ப சொத்திலிருந்து விலக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு தான் பிரதிவாதிகள் சொல்கிறாங்க. அதுக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான Limitation எப்படின்னா, ஆர்டிக்கிள் ஒன் டென் பிரகாரம் பன்னெண்டு வருஷம். எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா, உடைமை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு யார் அறிந்து கொள்கிறாரோ, எப்போ அறிந்து கொள்கிறாரோ அதுலேருந்து பன்னெண்டு வருஷம். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆடியோ என்ன சொல்லிடுறாரு, அவங்க உடைமை நீக்கம் ஒன்று செஞ்சு செய்து செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் நீ கோர்ட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. அப்போ அன்றைய தினம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம உடைமை நீக்கம் செய்யப்பட்டிருக்கோன்னு சகோதரர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஆர்டிக்கல் ஒன் டென் பிரகாரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த வாதி வழக்கை போட்டிருக்கணும். ஆனால் வாதி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கை போடுறாங்க. அதனால் வாதியினுடைய வழக்கு Limitation அடிபடுதுன்னு சொல்லுதாங்க. கீழமை நீதிமன்றம் இந்த மனுவை விசாரித்து இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, Limitation சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அதை ஒரு வழக்கில் ஆரம்பத்திலேயே பார்த்து பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண முடியாது. அந்த வழக்கில் முழு விசாரணை நடந்த பிறகு தான் டிசைட் பண்ண முடியும் அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் பதிமூணு பேர் சகோதரர்கள் வந்து ஹைகோர்ட்டில் அப்பீல் போகிறாங்க. இந்த அப்பீலை விசாரித்த ஹைகோர்ட் வந்து இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்புகள்லாம் நமக்கு நிச்சயமாக பயன்படும். அதாவது ஆர்டர் செவன் ரூல் லெவனில் பெட்டிஷன் போட்டவங்களுக்கும் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இதில் இருக்குது, எதிர்த்தரப்பில் வாதாடுறவங்களுக்கும் இந்த வழக்கில் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட்டு டீட்டெயில்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் வந்து அரை மணி நேரம் ஒரு நேரம் போட்டு என் கழுத்தை இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன், சரியா? ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து நாரன்பாய் ராம்தாஸ் பட்டேலுக்கு சொந்தமானது, அது இந்து கூட்டு குடும்ப சொத்து. அவர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டார். அவருக்கு வாதிகளும் பிரதிவாதிகளும் சட்டப்பூர்வ வாரிசுகள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் வழக்கு சொத்திற்குரிய பட்டா ஆண் பிள்ளைகள் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலேயே மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விஷயம் இந்த வாதிக்கு நன்றாக தெரியும். எப்படி தெரியும்னா, இந்த வாதி சப் கலெக்டர்கிட்ட அந்த பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யணும்னு ஒரு மனுவை கொடுக்கிறார். அதனை பரிசீலித்த சப் கலெக்டர் வந்து நீ கோர்ட்டு மூலமாக போய் பரிகாரம் தேடிக்கா அப்படின்னு சொல்லி வாதியினுடைய மனுவை நிராகரிக்கிறார். அப்படின்னா அன்றைய தினமே வாதிக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்பட்டு விட்டது. ஆனால் அதன் பிறகு வாதி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. மாறாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வாதியை தவிர வேற எந்த சகோதரிகளும் பாகம் கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலை, கட்சியும் செய்யலை. இந்த வாதி மட்டும்தான் பாகம் கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதுவும் வாதி அதிக மதிப்புடைய சொத்துக்களை பொறுத்து தான் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. இதர சொத்துக்களை இந்த வழக்கில் சேர்க்கலை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே சகோதரர்கள் தன்னை உடைமை நீக்கம் செய்து விட்டதாக கூறும் பொழுது அது ஒரு உத்தரவு மூலமாக வாதிக்கு தெரிய வரும்போது ஆர்டிகல் ஒன் டென் பிரகாரம் அதிலிருந்து பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த வாதி வந்து பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த வாதி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வாதியின் வழக்கு தெளிவாக லிமிட்டேஷனில் அடிபடுது. மேலும் வாதி வந்து அற்பத்தனமாகவும் எரிச்சலூட்டும் வகையிலையும் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. வாதி வந்து பதினெட்டு ஆண்டுகள் கழித்து தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த பாகப்பிரிவினை வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் செவன் ரூல் லெவன் ரெஜிஸ்ட்ரேஷன் பெட்டிஷனை அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் அந்த அறிவானந்தம் கேஸை சுட்டி காட்டியிருப்பாங்க. இந்த அறிவானந்தம் கேஸில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையிலும் எரிச்சலூட்டும் வகையிலும் அற்பத்தனமாகவும் தாக்கல் செய்யும் வழக்குகளை நீங்கள் ஆரம்பத்திலே நிராகரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது போகவும் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. பொதுவாக இந்த தீர்ப்பிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உடைமை நீக்கம் செய்துவிட்டோம் அப்படின்னு சகோதரர்கள் சகோதரிகிட்ட சொல்லியாச்சுன்னா அந்த சகோதரி அன்றைய தினத்திலிருந்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செஞ்சிடணும், ஆர்டிக்கல் ஒன் டென். இல்லைன்னா அவங்க வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடும். இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி எப்படின்னா, நீங்கள் பாகப்பிரிவினை கேட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, அதை ஒரு கடிதம் மூலமாக வைக்கிறீங்க, ஒரு வாட்ஸ்அப் மூலமாக வைக்கிறீங்க, ஒரு இமெயில் மூலமாக வைக்கிறீங்க, அல்லது வழக்கறிஞர் மூலமாக ஒரு அறிவிப்பு அனுப்புகிறீங்க, ஒரு கடிதம் அனுப்புகிறீங்க. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பாகப்பிரிவினை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு தகவலை கொடுக்குறீங்க. அந்த தகவலை எதிர்த்தரப்பினர் மறுத்து உனக்கு பாகம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரிட்டனாக எழுத்துப்பூர்வமாக கொடுத்து விட்டால் நீங்கள் அதிலிருந்து ஆர்டிக்கிள் ஒன் தேர்ட்டின் Limitation பிரகாரம் மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுடணும். இது அந்த நம்ம சேனலில் போட்டிருக்கிற அந்த எம்பெருமான் கேஸில் சொல்லியிருப்பாங்க. அப்போ Limitation எப்போ partition சூட்டுக்கு அப்ளை ஆகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும். உடைமை நீக்கம் செய்யப்பட்டு விட்டதாக சொன்னால் அந்த உடைமை நீக்கம் செய்யப்பட்டது நமக்கு எப்போ தெரியுதோ அதுலேருந்து பன்னெண்டு வருஷத்துல வழக்கு போட்டுடணும். ஒருவேளை நீங்கள் கடிதம் மூலமாக அறிவிப்பு அனுப்பியோ பாகப்பிரிவினை கேட்டு அதை எதிர் பிரதிவாதிகள் உனக்கு பாகம் கிடையாதுன்னு மறுத்து உங்கள் சொத்துரிமையும் பங்குரிமையும் மறுத்து விட்டால் அதிலிருந்து மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வழக்கு போட்டுடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.